ஆங்காங்கே உள்ள நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, எங்களுடைய மூத்த கலைஞர் நாடக சக்கரவர்த்தி அருமை ஐயா மதிப்புக்கும் மரியாதைக்குரிய உயர் திரு ராமசாமி ஐயா அவர்கள் முதல் பாடலை தொடங்கி வைத்து டேவிட் அவருடைய முதல் நிகழ்ச்சியாம் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக மேலும் மேலும் வளர்ந்து எல்லாம் வல்ல கடவுள் அந்த கணபதி பெருமானோடு அவருடைய ஆசீர்வாதத்தோடு ஐயா ராமசாமி ஆசீர்வாதத்தோடு வந்திருக்கக்கூடிய மூத்த கலைஞர்கள் அத்தனை பேர்த்துடைய ஆசீர்வாதத்தோடு டேவிட் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கென வாழ்த்தி எங்களுடைய ஐயா அவர்கள் சிறப்பான பாடலை தருகிறார். இப்போ
ஹலோ.
ஹலோ.
Hello hello.
Hello.
பாவன மதுரானிலய பண்டிராஜனுடைய,
பாவன மதுரானிலே பணிராஜனுடைய,
பாவன மதுரானிலய பண்டிராஜனுடைய ராமராஜ தானகீத
பாவராக தானகீத
பாருந்தோதும் காருந்தாயே பாவன பரதாயினி பத்து முகத்தாண்டாகினி
பாவக வரதாயினி பக்தி மோதிதார தேவியே ஸ்ரீ அம்மா.
திமிகிட திமிகிட தாளமே தங்கம்,
நிமிகிட தாளமே தங்கம்,
திமிகிட திமிகிட தாளமே தங்கம்.
நிமிகிட நிமிகிட தாளமே தங்கம்.
பிரமாதாண்டவனே கல்யாணின,
பிரமாதாண்டவனே கல்யாண தாண்டவனே சங்கரி தாண்டவனே சங்கரி.
தேசிகனோடி சுரத கல்யாணி,
தேசிகனோடி சுரத கல்யாணி,
தேசிகனோடி சுரத கல்யாணி,
தேசிகனோடி சுரத கல்யாணி,
சோம சுப கௌரி கல்யாணின, சோம சுப கௌரி கல்யாணின, தாண்டவமே சங்கரி கல்யாணின.
தாண்டவமே சங்கரி.
நாம மங்கள நாடக மூர்த்திக,
ராமே மங்கள நாடக மூர்த்திக,
நாம மங்கள நாடக மூர்த்திக,
ராமே மங்கள நாடக மூர்த்திக. ஓம சுப கௌரி கல்யாண சோம சுப கௌரி கல்யாண தாண்டவனே சங்கரி கல்யாண தாண்டவனே சங்கரி.
நல்லவனே மக்கள்லார்க்கும் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே.
சரணோ ஞான விநாயகனே.
ஞான நல்லவனே மக்கள்லார்க்கும் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே. சரணம் விநாயகனே.
ஞான விநாயகனே.
வல்லவனே நீதான் வல்வினை தீர்க்கவே நவினில் நின்றாடும் நாயகனே பணிந்த.
வல்லவனே நீதான், வல்லவனே நீதான் வாழ்வில் இணையருளும்.
வல்லவனே நீதான் வல்வினை தீர்க்கவே நவினில் நின்றாடும் நாயகனே பணிந்த.
வாழ்வினில் நின்றாடும் நாயகனே குகனே.
ஞான விநாயகனே சரணம் ஞான விநாயகனே.
தூக்கிய துதிகள் வாழ்த்துக்கள்.
ஓமென பிரணவ உண்மையின் பொருளே ராகம் கம்பீரை நாட்டை நாயகனே விளங்க. ஓமென பிரணவ உண்மையின் பொருளே ராகம் கம்பீரை நாட்டை நாயகனே பணிந்த நல்லவனே நீதான். நல்லவனே நீதான் நன்வினை தீர்த்தாவே நாவினில் நின்றாடும் நாயகனே பணிந்த. ஓ நாவினில் நின்றாடும் நாயகனே பணிந்த ஞான விநாயகனே சரணம் ஞான விநாயகனே. நல்லவனே மக்கள்லார்க்கும் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே சரணம் ஞான விநாயகனே சரணம்.
Hello hello hello. Mariamma Mariamma Mariamma, தேவி கருமாரியம்மா தேடி வந்தேன் உன்னை அம்மா. தேவி கருமாரியம்மா தேடி வந்தேன் உன்னை அம்மா. அவளுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். அவளுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். அவளுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். மேவி வரும் கருணை உள்ளம் கொண்டவளும் நீ அம்மா. தாவி வரும் சிங்கத்தி மேல் அமர்ந்தவள் நீ அம்மா. மேவி வரும் கருணை உள்ளம் கொண்டவளும் நீ அம்மா. தாவி வரும் சிங்கத்தி மேல் அமர்ந்தவள் நீ அம்மா. பாவி என்று இகழாமல் பாதமலர் தாரும் அம்மா. பூவிருந்த வள்ளியில் வாழ் புண்ணியவதிய நீ அம்மா. பூவிருந்த வள்ளியில் வாழ் புண்ணியவதிய நீ அம்மா. முத்தேரு பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள். அவள் பல்லக்கிலே ஏறி வந்தாள் அவள் முன்னை விலகிக்க ஓடி வந்தாள். முத்து பல்லக்கிலே ஏறி வந்தாள் அவள் முன்னை விலகிக்க ஓடி வந்தாள். தேவி கருமாரியம்மா தேடி வந்தேன் உன்னை அம்மா. தேவி கருமாரியம்மா தேடி வந்தேன் உன்னை அம்மா. அவளுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். அவளுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். வேலனுக்கு வேல் கொடுத்தால் ஏற்காட்டு மாரியம்மா. காலனை ஓட வைப்பாள் காளி தெரு மாரியம்மா. வேலனுக்கு வேல் கொடுத்தால் ஏற்காட்டு மாரியம்மா. காலனை ஓட காவல் பெருமாரியம்மா, நீலமலை தந்திடுவாய் நீதி தருமாரியம்மா, சுளமதை ஏந்திடுவாய் சுகம் தருமாரியம்மா, சுளமதை ஏந்திடுவாள் சுகம் தருமாரியம்மா. முத்திர பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள். முத்து பல்லக்கிலே ஏறி வந்தாள் அவள் முன்னை வினை தீர்க்க ஓடி வந்தாள். முத்து பல்லக்கிலே ஏறி வந்தாள் அவள் முன்னை வினை தீர்க்க ஓடி வந்தாள். தேவி கருமாரியம்மா தேடி வந்தேன் உன்னை அம்மா, தேவி கருமாரியம்மா தேடி வந்தேன் உன்னை அம்மா. அவளுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம், அவளுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம், அவளுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம், நாவார பாட வந்தோம், நாவார பாட வந்தோம்.
Hello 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 hello
Hello hello.
hello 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 hello. விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேல முகத்தோனே ஞான முதல்வனே, வேல முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம். ஆ குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேல முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்பா ஒரு சுற்றினிலே வலமும் வந்தார். உமாபதியே உலகம் என்பா ஒரு சுற்றினிலே வலமும் வந்தார். கணநாதனுமாங்கனியை உண்டார். கணநாதனுமாங்கனியை உண்ட கதிர்வேலவன் கருத்தில் நின்றாய், கதிர்வேலவன் கருத்தில் நின்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேல முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. எந்த குறையா இருந்தாலும் கொஞ்சம் மன்னிச்சுக்கணும். இதான் முதல் மேடை, கொஞ்சம் அப்படித்தான் இருக்கு. காத்தோடு மலராட கால் குழலாட காதோரம் ஓலாட்டு சங்கதி பாட. காதோடு மலராட கால் குழலாட காதோரம் லோலாட்டு சங்கதி பாட.
மஞ்சமா தேகம் கொஞ்சம் வரும் மேகம் அஞ்சுதான் தூங்க கொண்டு வரும் ராகம் நிலவ நிலவ நான் முடிச்சு தாரேன் வண்ணமா நிலவ பாட்டு ஒண்ணு பாடு பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேரு குற்றங்குறை ஏது நீ நந்தவன தேரு அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேரு குற்றங்குறை ஏது நீ நந்தவன தேரு. பூநாத்து முகம் பார்த்து வெண்ணிலா நாட தாராமல் தகம் பார்த்து வந்த வழி போல பூநாத்து முகம் பார்த்து வெண்ணிலா நாட தாராமல் தகம் பார்த்து வந்த வழி போல சித்திரத்து சோழ முத்துமணி மாலே மொத்தத்தில் தாரே குற்றம் என்ன மானே வண்ணமா வானவில நான் முடிச்சு தாரே குயிலே பூங்குயிலே பாட்டு ஒண்ணு பாரு பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேரு குற்றங்குறை ஏது நீ நந்தவன தேரு அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேரு குற்றங்குறை ஏது நீ நந்தவன தேரு.
ஹலோ, ஜல்லிவெட்டியை சேர்ந்த ராஜ நடிகர் மாரியப்பன் அவர்கள் ஹார்மோனியம் வாசிக்கக்கூடிய டேவிட் அவர்களுக்கு ஒரு 100 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார். அடுத்தபடியாக ரிதம் தம்பி பிரகாஷ் அவர்களுக்கும் சின்னவர் அவர்களுக்கும் 50 ரூபாய் மாரியப்பன் அவர்கள் அன்பளிப்பாக வழங்குகிறார்.
ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு சின்ன கைத்தட்டல ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட போராட்டம். ஒரு நிகழ்ச்சியை அவன் நடத்தினது அவன் ஆரம்பிச்ச நிகழ்ச்சியிலிருந்து பயங்கரமான போராட்டம். டேவிட்டுக்கு நல்லா கைத்தட்டுங்க. பயங்கரமான பதட்டம் இருக்கும். முதல் மேடையிலே சூப்பராக அசத்திட்டாப்படி. டேவிட் அவர்களுக்கும் அவருடைய குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்து ஒரு சிறப்பான பாடலை கொடுப்போம்.
என்னுடைய ஆசை இவரு எனக்காக அன்பளிப்பாக 100 ரூபாய் அன்பளிப்பாக வாருவாங்க.
ஜல்லிவெட்டியை சேர்ந்த டாஸ்மாக் திருப்பதி அவர்கள் ஹார்மோனியம் வாசிக்கக்கூடிய டேவிட் அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார். ஜல்லிவெட்டியை சேர்ந்த பகவதி அம்மன் ரம்சன் இசைக்குழு தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அதாவது முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ரங்கசாமி ஐயா அவர்கள் ஆறுமுகம் அவர்கள் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்.
அவர்கள் மட்டுமல்ல, எங்களுடைய ஆசானாக இருக்கக்கூடிய ராமசாமி ஐயா அவர்கள் ஹார்மோனிஸ்ட் அவருடைய ஆசீர்வாதத்தில் எல்லா இசைக்கலைஞரும் வாழ்ந்துட்டு அவர்களுக்கு சார்பாக இசைக்கலைஞர் அனைவருக்கும் 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். வாழ்த்துக்கள்.
அன்பளிப்பு அளித்த திருப்பதி மாமா அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி.
டேவிட் தம்பி வாழ்த்து ராமையா அத்தை அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அத்தை அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
அன்பளித்த அத்தை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய முன்னாள் தலைவர் ஐயா ரங்கசாமி ஐயா அவர்கள் டேவிட்டை வாழ்த்தி 500 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
அன்பளிப்பு கொடுத்த மாமா அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றி நன்றி தெரிவித்துக்.
மாரியம்மாள் ரத்தினம், மாரியம்மாள் ரத்தினம் சார்பாக 101 ரூபாய் அன்பு மாப்பிள்ளை அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்துள்ளார்கள்.
ஆமா, டேவிட்டுக்கு அன்பு தம்பிக்கு அவருடைய ஆயா அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
அன்பளித்த மாமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. என்னுடைய ஆயா அவங்க எப்பதான் அந்த அரங்கேற்ற விழா வைப்பான்னு கேட்டுட்டே இருந்துச்சு.
ஆமா, எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது.
ஹலோ ஹலோ தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி, தாயே கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, கடைக்கண்ணாலே மாத்தருள்வாள், காலமெல்லாம் காத்தருள்வாள், கடைக்கண்ணாலே மாத்தருள்வாள், காலமெல்லாம் காத்தருள்வாள். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி, தாயே கருமாரி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வம் அம்மா. வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி, தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனைவரும் ஒன்றாய் சேர்ந்திடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனைவரும் ஒன்றாய் சேர்ந்திடுவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி, தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி, துணை நீயே மகமாயி.
கலை முதுமணி பெற்ற மூத்த கலைஞர் மிருகதிஷ்ட அண்ணன்
அன்பளிப்பு அத்த பொன்னம்மாள் ராயர் மாமா அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றி நன்றி.
நாடக ஆசிரியர் மிருகதிஷ்ட அண்ணன் பரமேஸ்வரன் அண்ணன் அவர்கள் 50 ரூபாய் டேவிட்டுக்கு அளித்துள்ளார். நன்றி, வாழ்த்துக்கள். தம்பி டேவிட்டுக்கு மாருதி ஐயா அவர்கள் 50 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தம்பி டேவிட்டுக்கு மணிவேல் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். நன்றி, வாழ்த்துக்கள்.
அன்பளிப்பு அளித்த அனைத்து உலகங்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம்.